நரசிங்கம்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ராக்காயி ஆனந்தா, கள்ளந்திரி ஐந்தோவில் சாமி துணையா, அபனியாபுரமா கைலாங்குடியா? கடுமையான போராட்டம். சின்ன மாங்குளமா? கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல, மொத்தம் 9 வண்டிகள், 9 வண்டிகள், 9 வண்டிகள். போட்டு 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 வேகத்தனியா அட்வான்ஸ் வச்சுக்கிறீங்க. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல, மொத்தம் 9 வண்டிகள்.
ஓட்டுங்க ஓட்டுங்க.
முதல் பரிசை பெறுவதற்கு நாட்டரசன் கோட்டையை சேர்ந்த அருண். போட்டு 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 போட்டு. பைக்ல முதல் பரிசை பெறுவதற்கு sivangai மாவட்டம் அப்படியே போட்டோம். நாட்டரசன் கோட்டை காவல்துறை பழனி நினைவாக ராக்காயி ஆனந்த் ஊராட்சி மன்ற தலைவர்.
ஸ்லோ பண்ணுங்க, ஸ்லோ பண்ணுங்க. டேய்
இரண்டாவதாக avaniyapuram SKR மோகன் சாமிக்குமார். மூன்றாவதாக கள்ளந்திரி ஐந்து சாமி துணை. நான்காவதாக ஐலாங்குடி பி ஆதிகுருசாமி நினைவாக கவிசரன் மேல வாங்கியார் GM Murugan அம்மணி. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற கொஞ்சம் அனுசரிச்சு வண்டியை பார்த்து ஓட்டுகிறேன். மாடு அங்கே வருது, நீங்க வாடகை போயிட்டே இருக்கீங்க. பைக் வா, பைக் வா, பிடி வண்டி பைக்கு தான் முதல்லவா. முதல் பரிசை பெறுவதற்கு நாட்டரசன்கோட்டை RS Palaniappan, Narasingampatti ஊராட்சி மன்ற தலைவர் ராக்காயி ஆனந்த் அவருடைய மாடு முதல் மாடு. இரண்டாவதாக madurai மாவட்டம் avaniyapuram SKR மோகன் சுவாமி குமாரா, கள்ளந்திரி ஐந்து கோவில் சாமி துணையா. கடுமையான போராட்டம். வல்லவராயன்பட்டி அழகு தேவர் நினைவாக வெளிமலைப்பட்டி சஸ்மிகா கார்த்திகேயனா, ஐலாங்குடி பி ஆதிகுருசாமி நினைவாக கவிசரன் மேலராங்கிய GM Murugan அம்முனி பிரவேசா. இளத்தூரா puthukottai மாவட்டம் முன்னக்காடு நச்சேத்தா தரிசன அரசர்குலம் கேரளாவா? கடுமையான போராட்டத்திற்கு கள்ளந்திரி ஐந்து கோவில் சாமி துணையா, சின்ன மாங்குளம் அழகா.
சொல்லுங்க மாப்ள.
ஒன்றல்ல இரண்டல்ல, 9 வண்டிகள், 9 வண்டிகள்.
சரி ஓகே, அதை கனெக்ட் பண்ணிக்கங்க எல்லாத்தையும். நான் லைவ் ஆன் பண்ணி
madurai மாவட்டம் கொட்டப்பனையூர் கோழிக்கோடு இளம்பனூர் கிராமத்து கிருஷ்ண ஜெயந்தி விழாவினை முன்னிட்டு இளைஞர்களால் நடத்தப்படுகின்ற முதலாம் ஆண்டு மாபெரும் மாட்டு வண்டி எல்கை பந்தயத்திலே தற்சமயம் முதல் பரிசு பெறுவதற்கு sivangai மாவட்டம் நாட்டாரசங்கோட்டை RS Palaniappan காவல்துறை நினைவாக ஊராட்சி மன்ற தலைவர் நரசிங்கம்பட்டி ராக்காயி ஆனந்த் அவருடைய மாடு முதல் மாடு.
கேமரா ஆன் பண்ணிட்டீங்கல்ல? எல்லாத்தையும் மாட்டிங்க, எல்லாத்தையும் மாட்டுங்க, எல்லாத்தையும் மாட்டுங்க.
இரண்டாவதாக madurai மாவட்டம் கள்ளந்திரி ஐந்து கோவில் சாமி துணை.
மேனேஜர் வந்தா சொல்லுங்க.
மூன்றாவதாக வல்லவராயன் பட்டியா, சின்ன மாங்குளமா, puthukottai மாவட்டமா, அவனியாபுரமா கோபால். மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு வல்லவராயன் பட்டி அழகுத்தேவர் நினைவாக ஓட்டி வருகின்ற சாரதி பழனி. நான்காவதாக மேலச்செங்கொன்மாரி இங்கே ஓட்டி வருகின்ற சாரதி சூர்யா. ஐந்தாவதாக avaniyapuram SKR மோகன் சாமி குமாரா, madurai மாவட்டம் சின்ன மாங்குளம் அழகா, puthukottai மாவட்டம் பொன்னக்காவா.
சொல்லுங்க மாப்ள. ஹலோ, புரியல.
கடுமையான போராட்டம். ஒன்றல்ல ஒன்பது வண்டிகள், ஒன்பது வண்டிகள்.
சிம்பிள் ஆஃப் பண்ணுங்க. ஆஃப் பண்ணிட்டு 3 லாக்கில் ஏதோ ஒரு லாக் எடுக்கலை நீங்கள்.
madurai மாவட்டம் கொத்தப்பனையூர் கோழிக்கோடு இளமனூர் கிராமத்தில் நடத்தப்படுகின்ற கிருஷ்ண ஜெயந்தி விழாவினை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல ஒன்பது வண்டிகள், ஒன்பது வண்டிகள்.
ஆமாம், லாக் எடுத்துட்டு தான் நீங்கள் ஆன் பண்ணணும்.
முதல் பரிசை பெறுவதற்கு madurai மாவட்டம் நரசிங்கம்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ராக்காய் யான நாட்டரசன் கோட்டை காவல்துறை பழனி. இரண்டாவதாக ஐந்து கோவில் சாமி துணை, மூன்றாவதாக மேலச்செங்குன்மாரி, நான்காவதாக avaniyapuram SKR மோகன் சாமி குமார், ஐந்தாவதாக பல்லவராயன் பற்றி அழகு தேவர் நினைவாக, ஆறாவதாக madurai மாவட்டம் சின்ன மாங்குளம் அழகா, ஏழாவதாக puthukottai மாவட்டம் நட்சத்திர தரிசன் PM Kerala கோரம் சோப்ரா, எட்டாவதாக ஐலாங்குடிய ஆதி குருசாமி நினைவாக கவிசவன் மேலராங்கியம் GM முரா 18ஆம் மல்லியப்பு மணியா. ஒன்றல்ல இரண்டல்ல ஒன்பது வண்டிகள், ஒன்பது வண்டிகள். அடிக்கீங்க போனுங்கடா, அவர் அடிப்பாரு. அடிங்கண்ணே, பிரச்சனை இல்ல, அடிங்க. டூ வீலர் வா, டூ வீலர் வா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக நாட்டரசன் கோட்டை, நாட்டரசன் கோட்டை முதலாவதாக, இரண்டாவதாக avaniyapuram, avaniyapuram SKR மோகன் சுவாமி குமார். ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம்.
ஓட்டிங்க ஓட்டிங்க ஓட்டி
வரசு ஓட்டிக்கிறீங்க சாரதிகள் கவனம், வரசு ஓட்டிக்கிறீங்க எல்லா சாரதிகளும் கவனம், வரசு ஓட்டிக்கிறீங்க. அங்கிட்டு இருந்து இங்கிட்டு போன்ற வேலை இருக்கக்கூடாது, வாட்டர் பாட்டில் வாங்கக்கூடாது. முதல் பரிசை பெறுவதற்கு பைக் வா, பைக் வா, பைக் வா. வெடியாங்க மற்ற பைக்ல வழியாக தம்பிடலாம். முதல் பரிசை பெறுவதற்கு நாட்டரசன் கோட்டை போட்டு போட்டு. பைக் வா, பைக் வா. கடுமையான போராட்டம்.
ஓட்டு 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 ஓட்டு.
தொட்டகுடி குமாரா, 18ஆம் மணியா, வல்லநாடு முருகனா, மஞ்சக்குளம் முருகனா, பள்ளங்கை கோபாலா, நாட்டாணி சூர்யாவா, பழனியா.
ஏய் ஓட்டிக்கியா?
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். பைக் வா, பைக் வா. முதல் பரிசு பெறுவதற்கு நாட்டரசன் கோட்டையா அவனியாபுரமா, நாட்டரசன் கோட்டையா அவனியாபுரமா, நாட்டரசன் கோட்டையா அவனியாபுரமா, கொட்டகுடி குமாரா, வல்லநாடு முருகனா வேண்டுகிறா. முதல் பரிசை பெறுவதற்கு நாட்டரசன் கோட்டை காவல்துறை பழனி நினைவாக ஊராட்சி மன்ற தலைவர் ராக்காயி ஆனந்த் நரசிங்கம்பட்டி. வேண்முதுவானே, வேண்முதுவானே. முதல் பரிசை பெறுவதற்கு sivangai மாவட்டம் நாட்டரசன் கோட்டையைச் சேர்ந்த
ஆ போடுங்க போடுங்க,
பழனி நினைவாக ராக்காயி ஆனந்த் ஊராட்சி மன்ற தலைவர். இரண்டாவது என்ன எல்லாரும் மறுபடியும் குறை வரப்போகுது. என்ன பண்றாங்க?
ஓட்டிங்க ஓட்டி.
முதல் பரிசை பெறுவதற்கு நாட்டரசன் கோட்டை பழனி நினைவாக ராக்காயி ஆனந்த் ஊராட்சி மன்ற தலைவர். இரண்டாவதாக madurai மாவட்டம் அவனியாபுரத்தை சேர்ந்த SR மோகன் சாமிக்குமார். மூன்றாவதாக கள்ளந்திரி 5 சாமி துணை. நான்காவதாக சின்ன மாங்குளம் அழகா மேல செம்பொன் மாரியா கேரளா PM பிரதாசா. ஒன்றல்ல இரண்டல்ல, பைக் வா பைக் வா பைக் வா. மைக் செட்டுக்காரனே என்ன வேண்பதுவா வேண்பதுவா. முதல் பரிசை பெறுவதற்கு madurai மாவட்டமா sivangai மாவட்டமா? நாட்டரசன் கோட்டை ராக்காயி ஆன காவல்துறை பழனி நினைவாக ராக்காயி ஆனந்தா. எப்படி
மாப்பிள்ள யார்
முதல் பரிசை பெறுவதற்கு நாட்டரசன் கோட்டை காவல்துறை பழனி நினைவாக ராக்காயி ஆனந்த் நரசிங்கம்பட்டி. இரண்டாவதாக madurai மாவட்டம் avaniyapuram SR மோகன் சாமிக்குமார். மூன்றாவதாக madurai மாவட்டம் கள்ளந்திரி 5 சாமி துணை. நான்காவதாக மேலச்செம்பன்பாரி லிங்கேஷ். ஐந்தாவதாக கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக madurai மாவட்டம் சின்ன மாங்குளம் அழக. ஐந்தாவதாக மேலச்செம்பன்பாரி. கேட்கலையா? முதல் பரிசை பெறுவதற்கு கொட்டரடியை சேர்ந்த குமாரா, கள்ளந்திரி கோபாலா, வெள்ளநாடு முருகனா, 18ஆம் குடி மணியா, நாட்டாணியை சேர்ந்த சூர்யாவா வேண்டதுவா? பைக் வா பைக் வா.
ஓடிங்க.
ஏன் வர்றது 7 பைக்கு 7 பைக்கு ஒண்ணுக்கு முன்னாடி ஒண்ணு வந்தீங்கன்னா எங்கிட்டியா மாடு வரும். முதல் பரிசை பெறுவதற்கு sivangai மாவட்டம் நாட்டரசன்கோட்டை காவல்துறை பழனி நினைவாக ராக்காயியான ஊராட்சி மன்ற தலைவர். இரண்டாவதாக madurai மாவட்டம் அவனியாபுரத்தை சேர்ந்த SKR மோகன் சாமிக்குமார். மூன்றாவதாக கள்ளந்திரி 5 கோவில் சாமி துணை. நான்காவதாக madurai மாவட்டம் சின்ன மாங்குள அழக. ஐந்தாவதாக மேலச்செம்பன்பாரி ஸ்ரீ லிங்க. ஒன்றல்ல இரண்டல்ல, மொத்தம் 9 வண்டிகள். 9 வண்டிகளிலே 7 வண்டிகள் ஒன்றோடு ஒன்று புள்ளி பிணைந்து முதல் பரிசை பெறுவதற்கு sivangai சீமை மேலச்செம்பன்மாரி ஸ்ரீ மொத்த கேற்பர்வை லிங்கேசா. கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல, மொத்தம் 9 வண்டிகள். முதல் பரிசை பெறுவதற்கு நாட்டரசன்கோட்டை RS Palaniappan காவல்துறை நினைவாக நரசிங்கம்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ராக்காயி ஆனந்த் ஓட்டி வருகின்ற சாரதி குமார், துணைச்சார் பிரசாத்.
இல்ல இல்ல லைவ்
puthukottai மாவட்டம் கொன்னக்காடு நச்சேஸ்வரா தர்சார்.
இங்கிட்டு தாங்க ஒரு மாடு வருது, நல்லா வரணும்.
ஒன்றல்ல இரண்டல்ல, 9 வண்டிகள் 9 வண்டிகள். ஒண்ணு மைக்கு நல்லா இருந்தா வண்டி.
ஹலோ, முதல் பரிசை பெறுவதற்கு நாட்டரசன் கோட்டையா, செல்லம் பிரியா, அவனியாபுரமா? என்னடா பண்றது? மைக்கு இன்னைக்குதான் முடிக்கிற மாதிரி மறக்காது. சாமி துணை. மூன்றாவதாக avaniyapuram SR மோகன் சாமி குமார். நான்காவதாக சின்ன மாங்குளம் அழக. ஐந்தாவதாக sivangai சீமை மேலச்சங்கன்மார் இரிங்கே. ஆறாவதாக குன்னக்காடு தர்பை. இரண்டாவதாக அவனியாபுரமா, கல்லன் பிரியா.
கொடியே வந்துருச்சா?
கடுமையான போராட்டம். சாரதிகள் கவனா. போட்டு போட்டு பப்பு வாங்க, போட்டு போய் திருப்பி டிரைவர் போய் திருப்பிக்கிறீங்க. மைக்கு ஒழுங்கா பாருங்க, எடுத்து வேற அடிக்குது. போய் பாருங்க, அவர் வரட்டும் பாருங்க. ஓ வேண்டாம், மைக்க பாருங்க. போட்டு. முதலாவதாக நாட்டரசன் கோட்டை.
மானே வாழ்க்கையில கொடி கொடுக்குறாப்ல. அவ்வளோதானா? ஆ.
காவல்துறை பழனியாக ஊராட்சி மன்ற தலைவர் நரசிம்மன். பெறுவதற்கு madurai மாவட்டம் avaniyapuram எஸ்ஆர் மோகன் சாமி குமார். மூன்றாவதாக madurai மாவட்டம் சாமி துணை. கொட்டகுடி சீன குமாரா, வல்லநாட்டை சேர்ந்த முருகனா, கல்லூரியை சேர்ந்த கோபாலா. ஒன்றல்ல இரண்டல்ல மக்கள் அனைவருக்கே நான்காவதாக madurai மாவட்டம் சின்ன மாங்குளம் அழகா. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற madurai மாவட்டம் கொட்டப்பனையூர் கோழிக்கோடு இளமனூர் கிராமத்தார்கள் நடத்தப்படுகின்ற கிருஷ்ண ஜெயந்தி விழாவினை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 6 வண்டிகளை முதல் பரிசை பெறுவதற்கு madurai மாவட்டம் நரசிங்கம் பட்டியா, madurai மாவட்டம் அவனியாபுரமா, நரசிங்கம் பட்டியா அவனியாபுரமா, அவனியாபுரமா நரசிங்கம் பட்டியா, கல்லங்குடியா, கல்லங்குடி கோபாலா, வல்லநாடு முருகனா, கொட்டகுடி குமாரா.
ம்.
முதல் பரிசை பெறுவதற்கு முதலில் கொடி எடுத்து முதல் பரிசை பெறுவதற்கு madurai மாவட்டம் ராக்காய் யானை நாட்டரசன் கோட்டை பழனி காவல்துறை நினைவாக ஓட்டி வருகின்ற சாரதி கொட்டுவரி சோமகுமார். இரண்டாவதாக madurai மாவட்டம் avaniyapuram SR மோகன் சாமி குமார் ஓட்டி வருகின்ற சாரதி வல்லநாட்டை கிருஷ்ண முருகா. மூன்றாவதாக madurai மாவட்டம் கல்லந்தூர் ஐந்தோவில் சாமி கோட்டை சாரதி கோபால்.
இது போடும்.
முதல் பரிசு பெறுவதற்கு madurai மாவட்டம் ராக்காய் யானம் sivangai மாவட்டம் காவல்துறை பழனி நினைவாக ஓட்டி வருகின்ற சாரதி கொட்டகுடி சோமகுமார், காவல்துறை வண்டி முன்னாள் மாவட்டம்.
நிப்பாட்டிங்க. போட்டு போட்டு நிப்பாட்டிங்க. நிப்பாட்டலாமுங்க, நிப்பாட்டுங்க. பின்னாடி மேலே எடுத்துகிட்டு போயிடுவான். பைக் அங்கே சேருதில்லைங்க. பிரைட்னஸ் கூட இருக்கு. ம் ஓகே, போடுங்க. ஹலோ மாப்பிள்ள, பிரைட்னஸ் கூட இருக்கு பாரியா.
கோட்டை காவல்துறை பழனி பழனி வாக்காளி யானா.
டூ வீலர் நிப்பாட்டுப்பா.
இரண்டாவதாக கல்லங்குடி கல்லங்குடி ஐந்து கோவில்
வெயிட் பண்ணுங்க, இருங்க இருங்க.
மூன்றாவதாக avaniyapuram எஸ்கே. நான்காவதாக சின்ன மாம்பழம் அழகா. முதல் பரிசு பெறுவதற்கு முதலில் படி எடுத்த முதலாவதாக முதலில் படி எடுத்த முதல் பரிசு பெறுவதற்கு நாட்டரசன் கோட்டையை சேர்ந்த காவல்துறை பழனி நினைவாக ராக்காயி ஆனந்த் ஊராட்சி மன்ற தலைவர் நரசிங்கம் தம்பி. அந்த நாட்டை ஓட்டி வருகின்ற சாரதி கொட்டகுடியை சேர்ந்த குமார் குமார். இரண்டாவதாக கல்லந்திரி ஐந்து கோவில் சாமி துணை ஓட்டி வருகின்ற சாரதி கோபா கல்லந்திரி. மூன்றாவதாக ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 9 வண்டிகளிலே முதலில் படி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு நாட்டரசன் கோட்டை காவல்துறை பழனி நினைவாக ராக்காயி ஆனந்த் ஊராட்சி மன்ற தலைவர் நரசிங்கம் தம்பி. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு madurai மாவட்டம் கல்லந்திரி ஐந்து கோவில் சாமி துணை. மூன்றாவதாக madurai மாவட்டம் avaniyapuram SKR மோகன் சாமி குமார். நான்காவதாக madurai மாவட்டம் மாங்குளத்தை சேர்ந்த அழகர்.
ஓட்டா, ஏ ஓட்டியா ஓட்டியா ஓட்டியா.
ஐந்தாவதாக முதல் பரிசு பெறுவதற்கு madurai மாவட்டம் நரசிங்கம்பட்டி ராக்காயி ஆனந்தா கல்லந்திரி ஐந்து கோவில் சாமி துணையா. கடுமையான போராட்டம். மூன்றாவதாக avaniyapuram SKR மோகன் சுவாமி குமார் avaniyapuram. இரண்டாவதாக கல்லந்திரி ஐந்து கோவில் சாமி துணை. முதலாவதாக madurai மாவட்டம் நரசிங்கம்பட்டி ராக்காயி ஆனா ஊராட்சி மன்ற தலைவர்
ஓட்டு ஓட்டு ஓட்டு.
நாட்டரசன்கோட்டை காவல்துறை பழனி இணைந்த முதலாவதாக முதலில் படி எடுத்த முதல் பரிசை பெறுவதற்கு பைக் வா, பைக் வா, பைக் வா. madurai மாவட்டம் கல்லந்திரியா, madurai மாவட்டம் நரசிங்கம்பட்டியா, sivangai யா madurai யா? முதல் பரிசு பெறுவதற்கு sivangai யா madurai யா? கொட்டகுடி குமாரா கல்லந்திரி கோபாலா, கொட்டகுடி குமாரா கல்லந்திரி கோபாலா. மூன்றாவதாக avaniyapuram. முதல் பரிசு பெறுவதற்கு madurai மாவட்டம் எடுத்த முதல் பரிசு பெறுவதற்கு நாட்டரசன் கோட்டை. இரண்டாவதாக கல்லந்திரி. முதல் பரிசு பெறுவதற்கு sivangai மாவட்டமா madurai மாவட்டமா? கொட்டகுடி குமாரா கொட்டகுடி குமாரா கல்லந்திரியை சேர்ந்த கோபாலா. முதல் பரிசு பெறுவதற்கு இரண்டு வண்டிகள் தந்தாக முதலில் படி எடுத்த முதல் பரிசு பெறுவதற்கு நாட்டரசன் கோட்டையை சேர்ந்த காவல்துறை பழனி நினைவாக நரசிங்கம்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ராக்காயி ஆனார். இரண்டாவது பரிசை பெறுவதற்கு madurai மாவட்டம் கல்லந்திரி ஐந்து கோவில். மூன்றாவதாக madurai மாவட்டம் avaniyapuram மோகன் சுவாமி குமார். நாங்க வாக்கையில நான்காவது இடம் பிடித்த மாங்குளம் அழகா ஸ்ரீ முத்துக்கருப்பர் இரண்டல்ல, மொத்தம் 9 வண்டிகளிலே 2 வண்டிகள் தனியாக. முதல் பரிசை பெறுவதற்கு நாட்டரசன் கோட்டை காவல்துறை பழனி நினைவாக ராக்காயி ஆனந்த் ஊராட்சி மன்றம். எழுத முடிய போது அவங்க கழுத்துல கொடி பத்திரம், மாடு பத்திரம். முதல் பரிசை பெறுவதற்கு நாட்டரசன் கோட்டை, நாட்டரசன் கோட்டை ராக்காயி ஆனந்த். முதல் பரிசை பெறுவதற்கு sivangai மாவட்டம் நாட்டரசன் கோட்டை காவல்துறை பழனி நினைவாக ராக்காயி ஆனந்த் ஊராட்சி மன்ற தலைவர் நரசிங்கம்பட்டி. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு மீண்டும் முதலாவதாக நாட்டரசன் கோட்டை காவல்துறை பழனி நினைவாக ராக்காயி ஆனந்த் ஊராட்சி மன்ற தலைவர் நரசிங்கம்பட்டி. கடுமையான போராட்டம். சாரதிகள் கவனம், விரசு ஓட்டிக்கிறீங்க. பதனம் மாடு பதனம், கொடி கவனம். முதல் பரிசை பெறுவதற்கு நாட்டரசன் கோட்டை. முதலில் கொடி எடுத்து முதலாவதாக நாட்டரசன் கோட்டை, நாட்டரசன் கோட்டை வெண்மதுவா நாட்டரசன் கோட்டை முதல் பரிசை பெறுவதற்கு முதல் பரிசை பெறுவதற்கு என்னாச்சு? முதல் பரிசை பெறுவதற்கு வயர் நெஞ்சு வேண்டாம். முதல் இரண்டாவதாக மூன்றாவதாக நாங்கள் பார்க்கையில madurai மாவட்டம் avaniyapuram SKR மோகன் சாமிக்குமார். நான்காவதாக சின்ன மாங்குளம் அழகு.
ஓட்டிங்க ஓட்டுங்க ஓட்டுங்க.
ஐந்தாவதாக மேலச்செல்வந்தாடி ஸ்ரீ முத்துக்கருப்பர் இங்கே நாட்டரசன் கோட்டையா, கள்ளம் பிரியா நாட்டரசன் கோட்டையா, குமாரா கோபாலா, குமாரா கோபாலா. மீண்டும் முதலாவதாக நாட்டரசன் கோட்டை, நாட்டரசன் கோட்டை காவல்துறை பழனி நினைவாக ராக்காயி ஆனந்த் ஊராட்சி மன்ற தலைவர்.
ஸ்லோ பண்ணுங்க ஸ்லோ. தம்பி ஏய் லைட்டா லைட்டா வந்துக்குங்க.
இரண்டாவதாக madurai மாவட்டம் கள்ளந்திரி, கள்ளந்திரி ஐந்து கோவில் சாமி துணை. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதல் பரிசை வேன் அப்படியே போட்டு தம்பி இருக்கட்டும், வேன் மெதுவா போட்டோம். முதல் பரிசை பெறுவதற்கு கொட்டகுடி குமாரா, கள்ளந்திரி கோபாலா. முதல் பரிசை பெறுவதற்கு நாட்டரசன் கோட்டை காவல்துறை பழனி நினைவாக ராக்காயி ஆனந்த் ஊராட்சி மன்ற தலைவர் நரசிங்கம் பட்டி. இரண்டாவதாக இரண்டாவது பரிசை பெறுவதற்கு கள்ளந்திரி ஐந்து கோவில் சாமி துணை. முதலில் கொடி எடுத்த முதல் பரிசை பெறுவதற்கு sivangai மாவட்டம் நாட்டரசன் கோட்டை காவல்துறை பழனி நினைவாக நரசிங்கம்பட்டி. கரசோட்டிக்கு இருக்க சாரதியில் கவனம். எளிய தாண்டி பாட்டு, எளிய தாண்டி பாட்டு, எளிய தாண்டி பாட்டு.
கொஞ்சம் வாகனங்களுக்கெல்லாம் வழி விடுங்க, கொஞ்சம் விளைவிக்கங்க, பார்வையாளர் விளைவிக்கங்க, விளைவிக்கங்க, மாடு வந்துருச்சு, விளைவிக்கங்க.
பாத்துக்கிறோம். கரசோட்டிக்கு இருக்க, வரசோட்டிக்கு சாரதி
கடுமையான போராட்டம்.
முதல் மாடு நாட்டரசன் கோட்டையா கள்ளந்திரியா, நாட்டரசன் கோட்டையா கள்ளந்திரியா, நாட்டரசன் கோட்டை, முதலாவதாக நாட்டோட்ட மாட்டேன் மாட்டேன் வேணும் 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 வேணும்.
வாகனங்கள்லாம் விளைவிக்க.
முதல் மாடு நாட்டார் avaniyapuram SKR மோகன் சாமி குமார். நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு மேலும் செங்கோட்டாரியா
வழி விடுங்க, வழி விடுங்க.
நான்காவதாக இங்க இருக்கு, இங்க இருக்கு, இங்க. sivangai சீமை மேலும் செங்கோட்டாரி முத்தைக்கால் துணை